வணக்கம் நண்பர்களே, நானும் குடிநோயாளி. இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, குடி வளருமா, குடிக்கின்ற அளவு வளருமா? ஆமாம் நண்பர்களே, வளரும். முதல்ல நான் அரை பீர் குடித்தாலே போதும் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு இருந்தது. அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா ஒரு பீர் வந்து பத்தலை. அதாவது அரை பீர் அப்படிங்கிறது ஒரு பீராச்சு. ஒரு பீர் பற்றாமல் அது கூட கட்டிங், அதுவும் பத்தலை. அதுக்கப்புறம் கட்டிங்கு கோட்டராக மாறிச்சு, அதுவும் பத்தலை. அது கூட கட்டிங்கு அதுக்கப்புறம் 2 ஆச்சு. அதாவது கோட்டருங்கிறது ஆஃபாக மாறிடுச்சு. இது இப்படி வளர்ந்துட்டே தான் போச்சு. குடியும் குடிக்கின்ற அளவும் வளருமே தவிர குறையாது. நீங்கள் இது எப்போ யோசனை பண்ணது உண்டா? மது குடிப்ப நண்பர்கள் இதை யோசனை பண்ணி பாருங்கள். ஆமாம், இல்லை, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. எனக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அது. அந்த இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவுக்கு இது ஒரு எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கிற விதமாக இருக்கும். நன்றி நண்பர்களே.